சென்னையில் நடந்த தவெக மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம். மிஸ்ஸான புஸ்ஸி ஆனந்த். அடுத்தது என்ன?
நியூஸ் 10 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம்.
தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இல்லாமல் சென்னையில் அக்கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்று இருப்பது பேசு பொருளாகி இருக்கிறது. புஸ்ஸி ஆனந்தை கைது செய்ய தனிப்படை அமைக்கப்பட்டு தேடி வரும் சூழலில் அவர் இல்லாமல் நிர்வாகிகள் ஆலோசனை நடத்தியிருக்கின்றனர். தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் கரூரில் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். இந்த விவகாரத்தில் தவெகவின் கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன், நகர செயலாளர் உள்ளிட்ட 2 பேர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் அடைக்கப்பட்டுள்ளனர். அதேபோல் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar ஆகியோர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணமாக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் CTR Nirmalkumar ஆகிய இருவரும் முன்ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்துள்ளனர். இதனிடையே புஸ்ஸி ஆனந்தை கைது செய்ய வேண்டும் என்று போலீசார் தீவிரமாக தேடி வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் புஸ்ஸி ஆனந்த் செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு ஏற்காட்டில் தங்கியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் தனிப்படை அமைத்து புஸ்ஸி ஆனந்தை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். இந்த நிலையில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இல்லாமல் சென்னையில் தவெகவின் சென்னை மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. வழக்கமாக பொதுச் செயலாளர் தலைமையில்தான் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடக்கும். ஆனால் இம்முறை புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவாக இருப்பதால் சென்னை மாவட்ட செயலாளர்கள் தாமாகவே ஆலோசனையை நடத்தி முடித்துள்ளனர். ஆனால் இம்முறை புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவாகி இருப்பதால் சென்னை மாவட்ட செயலாளர்கள் தாமாகவே ஆலோசனையை நடத்தி முடித்துள்ளனர். ஏற்கனவே தவெக தரப்பில் விஜயின் மக்கள் சந்திப்பு கூட்டங்கள் 2 வாரங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கரூர் சம்பவத்தை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது தொடர்பாக ஆலோசனை நடத்தப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதேபோல் தவெகவின் அடுத்த கட்ட திட்டங்கள் மற்றும் விஜயின் பிரச்சார கூட்டத்தை வடிவமைப்பது தொடர்பாக ஆலோசனை நடத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. கரூர் விவகாரம் காரணமாக தமிழ்நாடு சோகத்தில் இருக்கும் சூழலில் தவெகவின் முன்னணி நிர்வாகிகள் தலைமறைவாகி இருக்கின்றனர். ஆனாலும் மாவட்ட செயலாளர்கள் உடனடியாக ஆலோசனை கூட்டத்தை நடத்தி இருப்பது அக்கட்சியின் மத்தியில் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.